ஆ வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏற்றுக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு இருபது சின்ன வெங்காயம் ஐம்பத்தைந்து ஐம்பது நாற்பத்தைந்து பெரிய வெங்காயம் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு கீரி கத்திரிக்காய் இருபத்தி நாலு இருபது கொடைக்கானல் கேரட் இருபத்தி ரெண்டு பதினெட்டு வெண்டைக்காய் ஐம்பது நாற்பத்தெட்டு தேங்காய் முப்பத்தைந்து முப்பது முருங்கைக்காய் நூற்றி இருபது நூறு எண்பது சோயா எழுபது அறுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி பத்து நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தெட்டு நூல்கோல் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு சவ் சவ் பதினாறு பனிரெண்டு பாகற்காய் பெரியது முப்பத்தி ரெண்டு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் அறுபது நாற்பத்தெட்டு அவரை நைஸ் இருபத்தி நாலு இருபது அவரை பட்டை முப்பது முப்பத்தி ரெண்டு குட்டைகோஸ் பதினைந்து பத்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் இருபத்தி நாலு இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்